இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு அமைப்பு கொடுக்கிறார், எது மாதிரி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கிறோம். இந்த பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும் பொழுது எது மாதிரி கர்மா வந்து இந்த ராசிக்கு பொதுவான பலனாக ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போகிறார். எப்படி வந்து அந்த உடைய வாழ்க்கை சம்பவங்கள் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்றமான சம்பவங்களாகவும் ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு பாவத்தில் இருக்கிறப்போ எப்படி வந்து பாதிப்போ அல்லது சாதகமான ஒரு ஊண்டுதலோ எப்படி கொடுக்கிறார்கள், அதனால வாழ்க்கை பயணம் எப்படி நமக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி நீடித்திருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல குருவும், எட்டில் ராகுவும், இரண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார். இது எந்த விதத்திலையும் மாதம் முழுவதும் மாற்றம் இல்லை. மாத கிரகமாகிய செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகமும் குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க தை மாதம் வர வரைக்கும், அதாவது ஜனவரி பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இப்படி ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு, அதாவது ஏழாம் இடத்துக்கு வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து வருகிறது ஒரு அமைப்பு. ஸோ அது first half, second half, January one to fifteen first half, sixteen to thirty one second ஹாஃபாக பிரித்து பலன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது, குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது கடனால் சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்புகள், அல்லது கொஞ்சம் கூட்டு கூட்டு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய அமைப்புகள், டக்குன்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஏதோ பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நமக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா நாலு கிரகம் வந்து ஆறில் இருக்கிறதுனால ஆறுங்கிறது ஒரு தவறான ஒரு இதுன்னு எடுத்துக்க வேண்டாம். குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணம் டக்குன்னு வர்றது, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஃபண்டிங் கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறது, டாப் அப் லோன் கிடைக்கிறது, ஓடி ஓல்ட் ஓவர் டிராஃப்ட்னு சொல்லப்படுகிற கேஷ் கிரெடிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடைக்கிறது. அது மூலமாக அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் நோக்கி போகுது, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் போகிறது. அதே மாதிரி மாணவர்கள்லாம் வெளி மாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடம் மாறக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி இப்போது ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க ஜாப் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக ட்ராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் இருக்குது. மாதத்தின் செகண்ட் ஹாஃப் எப்படி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ம எல்லாம் வரும் பொழுது அது செவ்வாய், பு சூரியன், புதன், சுக்கிரன் வரும் பொழுது நிறையா பேர்த்து நம்ம கான்டாக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள், குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்தாலும் அதிகமாக ஆர்குமெண்ட்ஸில் போகக்கூடாது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனிடையே சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். அதே சமயத்தில் நம்ம வந்து இடம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் வரும். முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக இருக்குது. இதுவரை வந்து சில விஷயங்கள் பெருசாக நடக்கலை, மெல்லமாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ டெஃபினெட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரியான அமைப்புகள் கொடுத்து செகண்ட் ஹாஃப் பாருங்க நல்ல முன்னேற்றம், சில விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கிறது. இந்த பணம் வரவுனால சில விஷயங்கள் சாதிக்கிறது, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் வரக்கூடிய அமைப்புகள், இது மாதிரிலாம் நல்ல ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ராஜோகாதிபதியே உச்சம் பெறுகிறார். ஸோ அதனால எல்லாமே இருக்கு. ஆனால் உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருவேத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில க கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள்லாம் வந்து நண்பர்களிடையே, பங்குதாரர்களிடையே, குடும்பத்தில் வந்ததுன்னா பெரிய ஆர்குமெண்ட்ஸ் போடாமல் நம்மளோட சைடு வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ணாமல் மேலோட்டமாக போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படும். கோபதாபங்களை கொஞ்சம் காம்படுத்த வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுது. வீ வேகத்தை காட்டிலும் வீரத்தை காட்டிலும் விவேக விவேகமாக செயல்படணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய அமைப்பு. ஸோ இது வந்து கடகராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இருக்குது. ஏன்னா முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையிலையும், செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேந்திரத்தில் போய் சில ராஜகிரகங்கள் வந்து போகிறதும் நல்ல வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும், வேலை, படிப்பு, அடுத்தடுத்த விஷயத்தை நோ எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. ஸோ கடகராசிக்காரங்க அஷ்டம சனிலாம் முடிஞ்ச ஓரளவுக்கு முன்னேறி கொண்டு இருக்கக்கூடிய இதில் இந்த ஜனவரி மாதமும் ஒரு நல்ல பங்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பை ஒழிய நீங்கள் பிறக்கக்கூடிய தேதி, நேரம், உரை வைத்து உங்கள் ஜாதகம் போட்டு திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் போட்டு உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசுனது எப்படி இருக்குது, எது மாதிரி நட்சத்திரத்திலிருந்து தசை நடக்குதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்த்து ஒரு ஒரு கிரகமும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒம்பது கிரகம் பன்னெண்டு கட்டத்தில் எப்படி இருக்கிறதுல பார்த்து இந்த கோச்சார பலனையும் சேர்த்து வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டம் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்தக்கூடிய காலகட்டம் லாங் டேர்ம் எப்படி இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் காத்து இருக்குது, எந்த மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து நம்ம காத்து நமக்காக காத்து இருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நோக்கி நம்ம போகலாம், எது நமக்கு சம்மந்தம் இல்லை, எது நமக்கு வர பிராப்தம் இல்லாமல் இருக்கு, நம்மளுடைய லக்கியான துறை என்ன, எது மாதிரி து துறையில வந்து நம்ம ஜெயிக்க முடியும், வேலையா தொழிலா எந்த நேரத்தில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, திருமணம் எப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம், நமக்கு லேட் மேரேஜா ஏர்லி மேரேஜா, எத்தகைய திருமணம் நடக்குது, இது மாதிரி எல்லா விஷயமும் நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான விஷயத்தில் துல்லியமாக நம்ம பார்த்து அதுக்கு வேணுங்கிற பலனை எடுத்து அது பிரகாரம் நீங்கள் திட்டத்தை தீட்டி தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்கள் எல்லாம் தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாற திட்டங்களை தீட்டி அது எந்தெந்த நேரத்தில் அது நடக்கும். ஏன்னா எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா என்னதான் நம்மளுடைய யோகமான ஒரு விஷயமா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அது உடனே நம்ம பண்ண முடியாது, அதுக்கு நேரங்காலம் வரணும். ஸோ எந்த நேரத்தில் எதில் அதிகம் முதலீடு செய்யலாம், எந்த நேரத்தில் காத்திருக்கலாம், எந்த நேரத்தில் வேகமாக செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து பார்த்து நம்ம வந்து செயல்படுவோமானால் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். தேவையற்ற விரயங்களை எல்லாம் தவிர்க்க முடியும். உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து இது மாதிரி துறையில் போகக்கூடியவர்களா, அல்லது வந்து உங்களுடைய படிப்பு வந்து படி படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு போக போகிறீங்களா, அல்லது படிப்புக்கும் வேலைக்கு சம்மதம் இருக்காதா, அல்லது எந்த நேரத்தில் வந்து கடன் அடையும், எந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து வேணுங்கிற உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் வந்து வேலை செஞ்சு நம்ம உடல் உபாதைகள் வந்து வெளியே வருவோம், எந்த நேரத்தில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறதெல்லாம் தவறு, எந்த நேரத்தில் பண்ணுற பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டைம்லைன்ஸ் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி தக்க முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்துமேயானால் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் இன்றி எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.